நம்ம நல்ல பாதையில போயிட்டு இருக்கிற டைம்ல சைத்தான் சுசலான்னு சொல்றாங்க ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விலும் ஆஜராகிறான் இந்த ஹதீதை விட ஒவ்வொரு மெயினான நிகழ்வு இந்த மீட்டிங் மாநாடு இதுல மட்டுமல்ல ஆஜராகிறது அவன் இங்க எலும்பினாலும் ஆஜராகிறது சாப்பிட்டாலும் ஆஜராகிறது எல்லா இதுலயும் அவன என்னது ஆஜரான இருக்கு அப்படியே எப்படி தப்புறது எப்படி அவனுடைய சிந்தனைகள் எங்களை கலக்குதா இல்லையா அல்லாஹு சொல்றான் நபி ஒன்றை எண்ணம் வைத்தால் தமன்னா நபி உண்ட சொல்லணும் எண்ணம் வச்சா ஃபி உம்னியதி அந்த எண்ணத்துக்குள் சைத்தான் தனது சிந்தனை போட்டுருவான் நபிக்கு நபி உண்ட என்றார் இப்படி செய்வோம் அந்த எண்ணத்துக்குள்ள அந்த எண்ணத்தோட எண்ணமாக தனது சிந்தனை சைத்தான் என்ன செய்வான் போட்டுருவான் இப்ப நபிக்கு தான் நினைச்சது எது சைத்தான் கலந்தது எதுன்னு தெரியாத ஒரு நிலை என்ன செய்யும் வரும் அல்லாஹ் சொல்றா அல்லாஹ் அதனை மாற்றுகிறான் அந்த நபிக்கு பாதுகாப்பு நபிக்கு என்ன பாதுகாப்பு சைத்தான் போட்டதை போட்டது அல்லாது அல்லாவுதாலா நிறைவேறு நம்பிக்கை அந்த பாதுகாப்பா எல்லாம் எங்களுக்கு அந்த பாதுகாப்பு தந்தானா இல்ல நாங்க போராடு ஈமான் என்ன போராட்டம் ஈமான் ஏன் வந்து ஒரு மூமினுக்கு முஸ்லிம் புத்தகத்தை பேர் வச்சாங்க ஒரு மூமியுடைய அரண் கோட்டைக்குள்ள நம்ம நடிக்கணும் சரியா அந்த மாதிரி நிக்கிறது அதை அரண் அப்ப இந்த மாதிரியான சிந்தனைகளை சைத்தான் போடுகிறான் போயிட்டு ஒரு சின்ன உதாரணம் பொறுத்த வரைக்கும் செய்தான் ஓன்ல ஆஜராகிறான் ஆதாரம் இந்த பாவம் தொழுக இந்த ரெண்டு அடிக்கடி இருக்கா சொல்றேன் பாவம் என்ன பாவம் செஞ்சுட்டீப்பான் தௌபா சிவா பாவம் செய்வான் தௌபா செய்வான் பாவம் செய்வான் தௌபா செய்வான் பாவம் செய்யாமிக்கிற சிறந்த நிலை கொஞ்சம் கொஞ்சம் மனிதனுக்கு பாவம் நடக்கத்தான் செய்யும் ஆனா பாவம் செய்யறான் செய்யறான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாவது நிலை நல்லதா இல்லையா அதுவும்

பாருக்குரியா <imitation> இந்த <imitation> தொழ ஆரம்பிச்சா செய்தா நீங்க நினைக்கிறீங்க அவன் தொலாமாக்குவாண்டு தொழுகை கூட்டுவான் அவன் ஆனா தொழுகை கூட்டு கூட்டு கூட்டி கூட்டி அவன்கிட்ட ஒரு பலகீனத்தை கண்டுபிடிச்சி பாங்கானே இவர்கிட்ட இந்த பிரச்சனை அவனுக்கு எல்லா இடத்துல காய்தா உண்டுதான் இவர்கிட்ட பலகீனம் என்ன இவர் வந்து எங்க போனாலும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வாரு ஓகே அது மட்டும் போது அதை எங்க எங்க யூஸ் பண்ணணும் அங்க யூஸ் பண்ணுவாங்க அதை எடுத்து வச்சு கொள்வாங்க இங்க அடையாளப்படுத்தணும் அப்ப என்ன செய்யறது நிறைய தொலை வச்சு நிறைய தொலை வச்சு கொண்டு இப்படிதான்டா எனக்கு விளங்குது பள்ளி மாமும் ஒழுங்கா தொழுகிறாரு இல்ல முகர்தின் ஒழுங்கா தொழுரா இல்ல இந்த தலைவர் ஒழுங்கா தொழுறா இல்ல நம்ம இது கூட தொழுகுறோம்னால நமக்கு அப்படி விளங்கி இருக்குது அப்படி அப்படின்ட்டு இவரே பேசுறது எப்படி உண்மையிலேயே நாங்கெல்லாம் பாவத்துல இருந்தவங்க பாத்தீங்கன்னா இருந்தவங்க ஒரு காலத்துல குடிச்சவங்க அப்படி செஞ்சவங்க எப்படி ஆனா இன்னைக்கு உங்கள பாத்துல என்னைக்கே வெக்கமா இருக்குது சரியா அவங்களும் வெக்கமா யாருக்கு உண்மையில அவர் சொல்லவங்களே அவங்க நீங்க இந்த அவங்க படிச்சு கொடுவாங்க இவனுக்கு பெருமை பிடிச்சிடும் அவங்க பணிஞ்ச உடனே சைத்தன் பாத்தியா நாங்க சொன்னது உண்மையிட்ட இந்த பண்ணிராங்க பாத்தியா ஏன்னா ஒரு மூமின் பண்ணிக்கிறது தானேப்பா அதோட இவனுக்கு அது பல்லம் ஆகிரும் ஒரு வருஷத்துல அவர் பள்ளி தலைவர் யாரு இவர் வந்து என்ன பள்ளி அது இந்த நிலைமைகளை சைத்தான் உருவாக்குறான் பெருமையில அடிச்சு விட்டான் ஒன்றில் இங்கில எடுப்பான் அல்லது அந்த பக்கத்தால என்ன செய்வான் சைத்தான் எடுத்துருவான் இந்த மாதிரியான தர்பியாக்கள் கவனமா இருக்கிறது சைத்தானிய தர்பியா இது வந்து சைத்தானிய தர்பியா இதே மாதிரி ஒரு விஷயம் என்ன செஞ்சாங்கன்னா இப்ப புதுசா தர்பியா கொடுக்குறாங்களாம் சொல்லி உள்ளத்தை பக்குவப்படுத்த அச்சம் கொடுத்து வேண்டி நைட்ல பேத்து ஜனாசா மையவாடியில கபுறு தோண்டி உள்ள படுக்க வச்சுக்கலாம் உள்ள படுக்க வச்சு இப்ப மழக்கு மாறு உங்கள்கிட்ட வாராங்க அப்படின்றாங்க மழக்கு மாறு வராங்க அவன் பயம் ஏற்கனவே இருட்டு பயத்துல இருக்கிறான் சரியா கபருக்குள்ள இருக்கிறான் தானே மலக்கு மாறிகள் பொங்கிட்ட வராங்க விசாரிக்கிறான் அவன் இப்ப பயம் தான் அவனு பயம் என்னண்டா இந்த தரப்பியா எப்ப முடியும் நம்ம அதுல இருந்து வெளியே வரணும் ஏன்னா எங்க மக்கள் ஜனாசா குழு பண்றது கூப்பிட்டா கூட போமாட்டாங்க கொஞ்சம் சேம்பிளுக்கு என்ன செய்வோம் செஞ்சு காட்டுறதுக்கு கூப்பிட்டா கூட நீங்க இவங்க அவனுக்கு பையன் அது கடைசி கம்மன் ஆகி கொண்டு ஒரு மனுஷனுக்கு இயல்பா வரும் அது இதே மாதிரி ஒரு சிந்தனை வந்து அவரு நைட்ல பயிற்சி கொடுக்குறாங்க பயிற்சி கொடுக்குறாங்கன்னா அவனுக்கு பயம் வரணுமா இந்த பயத்தையா இஸ்லாம் சொல்லுது எது இருட்டுக்கு பயம் சிங்கத்துக்கு பையன் புலிக்கு பையன் அது புத்தி அது இருந்தா தான் நீ புத்தி உள்ளவன் இன்னமேனா வீரத்தில் சிலது உன்னை கொல்லும் அடிப்படை வீரத்தில் சிலது உன்னை கொல்லும் முழுசான வீரம் இருக்கப்பட கொஞ்சம் வீரம் தான் அதிக வீரம் ஒன்னு அழிச்சு பேத்திரும் வீரன் பேர் எழுதிருவானா நீ வாழ்க்கையெல்லாம் பேத்திரும் சரியா அப்ப இந்த அடிப்படையில இதை கொண்டது தகுவான் பயிற்சி சொல்லி செஞ்சுட்டு இருக்கிறாங்க நிறைய இளைஞர்கள் திடீர்னு லைட் ஓ பண்ணிடுறது என்னடாடா பக்தியா லைட் எல்லாம் ஓ பண்ணி போட்டு துவா கேட்டுட்டு அல்லா அது அப்ப ஓபன்னா தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு அந்த காலத்துல சகாபாக்களுக்கு அவ்வளவு பக்தி வருது காரணம் இது இல்ல லைட் இல்லாத சகாபாக்கள் பக்தி வந்து இந்த லைட்ல தான் இது அப்ப பாருங்க மனிதனுடைய தர்பியா இந்த மாதிரி போகக்கூடாது இது எங்க போயிரும் சுஃபியான தௌரி சொன்ன வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கங்க எனக்கு இந்த பாவங்களா ஈமானான்னு வந்தா எனக்கு ஈமான் தான் முக்கியம் இங்க பாவங்கள் எல்லாம் மன்னிப்பான் ஈமான் போனா அந்த மன்னிப்புக்கான சான்ஸே என்ன செஞ்சிரும் இல்லாம போயிடும் இது ஈமான கொண்டு போயிடும் இந்த நம்பிக்கை என்ன செஞ்சிடும் ஈமான கொண்டு போயிடும்